Yamunaazஇன் கதையும் கற்பனையும் கதைக்கு போகலாம் வாங்க.
அன்று கிருஷ்ணதேவராயரின் அரண்மனை அமர்க்களப்பட்டு கொண்டிருந்தது. அறிஞர் பெருமக்களும் அமைச்சர்களும் அரசவை பணியாளர்களும் மண்டபம் முழுவதும் குழுமியிருந்தனர். தெனாலிராமனும் ஒரு ஆசனத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தான். மன்னர் கிருஷ்ணதேவராயர் மண்டபத்தில் நுழைந்தவுடன் அரசவை கூடியது. விழாவை தொடங்கி வைத்து விவாத மன்றத்தை ஆரம்பிக்குமாறு மன்னர் கேட்டுக்கொண்டார். தத்துவஞானியை விழாவை தொடங்கி வைத்து விவாத மன்றத்தை ஆரம்பிக்குமாறு மன்னர் கேட்டுக்கொண்டார். தத்துவஞானி பேசத் தொடங்கினார். அவர் பேச்சு உயர்ந்த சொற்களாலும் சிக்கலான கருத்துகளாலும் நிறைந்திருந்தது. ஆனால் அவற்றில் ஒன்றும் யாருக்கும் தெளிவாக புரியவில்லை. பேச்சின் இறுதியில் அவர் மாய தத்துவம் பற்றி நீண்ட நேரம் விளக்கினார். நாம் கண்களால் காண்பதெல்லாம் மாயை, நாம் உண்பதும் மாயை, நாம் வாழ்வதே மாயை என்று அவர் உறுதியாக கூறினார். அந்த வார்த்தைகளை கேட்ட அறிஞர்கள் முதல் அரசர் வரை யாரும் பேசவில்லை. ராஜகுருவும் கூட மௌனமாக தலை குனிந்திருந்தார். மண்டபம் முழுவதும் அமைதி நிலவியது. சுற்றுமுற்றும் பார்வையிட்ட தெனாலிராமன் மெதுவாக எழுந்து நின்றான். தத்துவஞானியை நோக்கி, ஐயா தத்துவஞானியாரே, நீங்கள் இப்படி பிதற்றுகிறீர்களே, நாம் உண்பதற்கும் உண்பதாக நினைப்பதற்கும் உண்மையில் எந்த வித்தியாசமும் இல்லையா என்று கேட்டான். அதற்கு தத்துவஞானி, இல்லை, இரண்டும் ஒன்றே, வித்தியாசமே இல்லை என்று பதிலளித்தான். உடனே தெனாலிராமன் அரசரை நோக்கி ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொண்டான். அரசரின் உத்தரவின்படி விரைவில் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. அனைவரும் பந்தியில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினர். ஆனால் தத்துவஞானிக்கு மட்டும் உணவு பரிமாறப்பட்டாலும் சாப்பிடக்கூடாது என்று கட்டளை விதிக்கப்பட்டது. உணவும் மாயைதானே, அப்படியானால் சாப்பிடாமல் இருப்பதிலும் என்ன வித்தியாசம் என்று கூறினர். பசியால் வாடிய தத்துவஞானி அப்போதுதான் தனது தவறை உணர்ந்தான். மௌனமாக தலை குனிந்தான். இதைக் கண்ட மன்னர் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனின் கூர்மையான புத்திசாலித்தனத்தை பெரிதும் பாராட்டினார். அவருக்கு பொன் பரிசளித்ததுடன் அன்று முதலே அவரை அரசவையின் விகடகவியாக நியமித்தார்.
வாழ்க்கையை வாழலாமே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.